வந்த மோகன பெண் பணமாதை நாடியே. விந்தை விந்தை யார பேசி, விந்தை விந்தை யார பேசி, திலகமதினல் வழிந்தால் தாசி ஓடி வந்தால் மோகன வனமதை நாடி, ஓடி வந்தால் மோகன வனமதை நாடி, ஓடி வந்தால் மோகன வனமதை நாடி. சந்தனம்பு நெகு பூசி, சந்தனம்பு நெகு பூசி, சலசலமாய் கைகளை வீசி ஓடி வந்தால் மோகன வனமதை நாடி, ஓடி வந்தால் மோகன நாடி, ஓடி வந்தால் மோகன நாடி. எவர்களும் பிராமிக்க, எவர்களும் பிராமிக்க, ஓடி வந்தால் மோகன பணமதை நாடி, ஓடி வந்தால் மோகன நாடி, ஓடி வந்தால் மோகன பணமதை நாடி. தவறில்லாத திசையை பார்க்க, தவறில்லாத திசையை பார்க்க, தனஞ்சயன மனுவ சோதிக்க ஓடி.
வந்ததாக மோகன பெண் மணமதை நாடி ஓடி வந்ததாக மோகன பெண் மணமதை நாடி.
உட்காரு, எங்க மழை உட்காருப்பா. எங்க அது வரலாம் ஆகட்டும், நான் டவல் போட்டுக்கிறேன், உட்காரு.
என்ன இது?
ஆ, வேலைக்கு இருக்குது.
இதுவோ அடர்ந்த கானகமாக தெரிகிறது. இந்த கானகத்திலே பெண்ணாக பிறந்தவள் நான் தன்னந்தனியே வந்து கொண்டிருக்கிறேன். இங்கே ஒருவரும் நமக்கு துணை இல்லையே, ஒரு ஆண் துணையும் இல்லை, நமக்கு இங்கே ஒரு பெண் துணையும் இல்லை. நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். அதோ யாரோ ஒருவர் வருகிறார், நாமே சென்று பார்க்கலாம்.
ஐயோ, நான் வந்த ராசி வந்து வீட்டுக்கு போறானாப்பா.
ஓ, காத்து வீசுது. இது பத்தாதுன்னு இவரு விசிறி வச்சு வீசுறாரு.
நான் ஏசிலே இருந்துவேன்.
ஐயோ, இவ்வளவு சீக்கிரம் இந்த நோய் வந்துட்டுக்குதே இவருக்கு. அது சொன்னாரு.
ஏசில
இந்த பாராட்டுல தலைவாரி எங்கதான் போறாரோ? எல்லாரும் உட்காருமா, மழை வராது.
சீதல் வந்துடும். நீ கிளம்ப வீட்டுக்கு.
நீ உட்காரு.
சைலண்ட். நான் நாலு தோற போலாங்கன்னு எது ஓடுறீங்க ஓட தோர்
சரி, நமக்கு தான் துணை தேவை, நாமே சென்று பேசலாம். ஓ, வணக்கம் பெரியவரே.
ஓட்டா மெரியாஜி கேட்டுதான்.
ஓட்டாவா?
யாரை பார்த்து பெரிய வரையாட்டியா?
யோ,
3 மாசத்துக்கு பெரிய வரையாதான் இருந்தது.
ஐயோ ராமா,
10 நாளைக்கு முன்ன போய் அறுத்து போட்டு வந்து வேலூர்ல போய்.
யோ, அது இல்லையா, வயசுல மூத்தவரே, வணக்கம் பெரியவரே. என்ன
நான் வழியில மூத்திரம் அப்படிங்க ஓல்டா பஸ். நான் போய் டேங்கு கண்ணாடி போயிட்டு வரும் போய் மூத்திரம்.
எதுக்கு? அட பாவி. சரி, அப்படி கூப்பிட்டா கோச்சுக்கிற, கொஞ்சம் அறியாத ஆளா இருக்கிற, அதுக்கேத்த மாதிரி கூப்பிடணும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமா ஆமா, அண்ணானா அரை சொல்லு.
ஓ அண்ணா, இல்லனா தம்பி,
ஆமா, தாம்பி விட்டு அசல் கையில கிடக்குறான் தாம்பியா அப்படியே செத்து புட்டு நீ வைக்கிற பேரு ஆப்பா உனக்கு.
இல்லனா சித்தப்பா, இல்லனா பெரியப்பா. யோ, நேத்துக்கு நாய் மாரியே கொலைக்கிற.
எப்பேற்பட்ட ஆள் வெளியே வந்துக்கிற.
ஆமா ஆமா,
ரெண்டு உதடு பிசினி ஓட்டுற மாதிரி ஓட்டணும்.
இப்படி சொன்னா நான் முதலே கூப்பிட்டு இருக்க போறேன். அப்பா
ஐயோ ஐயோ, பாரு, நான் எங்க ஊர்லயே நான் மோசமான தேவையா பையன் தெரியுமா?
என்ன ரெண்டு உதற ஓட்டுதே. ஐயோ அடா, இதெல்லாம் எங்கிருந்து கத்துன்னு வரேன்னு தெரியல. நீ வேற எப்படி கூப்பிடுறது?
என்னை பார்த்து அப்பாவா அப்பா பிரம்மாவே தெரியுமா?
அது வருமா?
ஆஸ்மாவுக்கு ரெண்டு மிஸ் பண்ணு.
அது வருமா? அது ரெண்டுமா?
மாமா.
அவர் ஒண்ணு சொல்றாரு.
எங்க அண்ணன் பாட்டு வந்து இருக்கும். ரெண்டுமே சேர்த்து படி.
அது மாமா.
ஏமா நீ மாமான்னு கூப்பிட்டியா இல்லையோ?
யோ மாமா, ஆமா,
மொசருவாத்து செருப்புலயே 50 அடியா சமரியா இருக்குது.
மொசராத்துல காதல் செருப்பு வாங்கிதான்னு உனக்கு.
மாமான்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் கோமாவும் ஆயிடு போற பாத்துக்கோ.
யோ மாமா, உன்னை பார்த்த உடனே ஆசை வந்துச்சு மாமா.
யாரா? 5 வருஷம் ஆபரேஷன் பண்ணி.
போய் வாங்க வாங்க மாமா, எப்ப வந்தீங்க சொல்லுங்க. ஆமா போய் வாங்க. இங்க பக்கத்துல மாமா.
ஏங்க நான் வரமாட்டேன்.
ஏன் மாமா?
நான் புள்ளையரம்மா கூட சுத்துவீங்க 4 மாசத்துக்கு.
மாமா உன்னை பார்த்த உடனே ஒரு ரொம்ப நாளா ஒரு கேள்வி கேட்கணும்னு.
என்ன எங்க அக்கா சொல்லிருப்பல,
எங்க அம்மா இருக்கிறாங்களே. ஆமா உங்க அக்கா. அட பாய், அக்கா போய் அவன்ற.
உங்க அம்மா 4 மாசம் லவ் பண்ணேன். என்னை பார்க்காத எதிர்க்க 2 வருஷம் உங்க அப்பனை அப்படியே விட்டு நான்.
மாதவா, அது இல்லப்பா,
ஓ ஆ
எங்க அம்மா சொல்லிருக்கிறாங்க உனக்கு ஒரு தாய் மாமா இருக்கிறாரு, அவர் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு.
ஆமா, ஆ நான் அப்படியே வெளிக்கு போட்டேன்.
நீ வேற எதுக்கு தான் போவ பின்ன?
வெளிநாட்டு ஏங்க பூனாய்
எங்க போயிருந்த மாமா? அட பாய், பூனா இல்லடா, பூனா.
பூனாய் மாமா அங்கே பர்மனெண்ட் போட்டாங்க 2 நாள்லயே.
அவ்வளவு பெரிய வேலை செஞ்சிருந்தேன் நீ.
என் வேலை திரும்பி பார்த்து நானா இவ்வளோ சுசுறுமா செய்யறானே, கை விட்டு விட்டு செய்யறானே, இந்த குழந்தை மாதிரி ஒரு ஆள் தமிழ்நாட்டில் ஆள் ஆகவே மாட்டான்டாங்க.
என்ன வேலை மாமா? ஓஹோ, அடடே,
மொத்த பேர் ஆள் பூனாய் அப்படியாங்க.
ஐயோ, நீ ஒரு நாள் லீவ் போட்டா?
லீவ் போட்டா அது மொத்தமா தத்தளிப்பாங்க.
ஐயோ, சரிப்பா.
ஆமா, இப்ப எனக்கு பதிலாக எங்க அண்ணன் சீதாராமன் விட்டு வந்துக்கிற பொட்டியார, எங்க பொட்டியாரனை விட்டு வந்துருப்பாங்க எனக்கு பதில் நல்ல ஆளு.
யாரு? யாரையோ ஒருத்தர் வீடு.
ஆமா, அந்த பூனாயிலேயே மொத்த கக்கூசுரும் நான் ஒரு ஆள் தான் கை தெரியுமா?
என்ன வேலை அது? ஆமா, இதுக்குதான் உதவும். நான் இந்த பெருசா சொல்லி எனக்கு சந்தேகம் தான்.
ஒரு பாத்ரூம் 450 ரூபாய்
யோ ஆமா, 450 ரூபாய் இல்ல 550 ரூபாய் கூட வாங்கு.
ஒரு தெருவுக்குள்ள.
யோ அது இல்லையா, ஒரு அக்கா வீட்டு பொண்ணு இருக்கிறாரு, அங்கிருந்து ஒரு கடிதம் கடிதம் எழுதி போட்டியா நீ?
ஆ எழுதி போட்டானா எங்க அண்ணன் புள்ள கேட்டேன்.
எங்க போட்ட?
டே பையா, எங்க அண்ணன் புள்ளி கேட்டேன், எங்கடா எழுதி போடணும்னு.
அண்ணி புள்ளி கேட்டியா அண்ணன் புள்ளி கேட்டியா? சரி, எங்க எழுதி போடணும்?
சித்தவா சித்தவா கோயில் குண்டில் எழுதி போடுவான்னா
ம், கோயில் எழுதி போட்டா?
சட்டுன்னு போடணும்னா நான் எழுதி எழுதி கோயில் குண்டு போட மாதிரியா கோயில் சி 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 வெளி தள்ளுது.
அப்புறம் எழுதி எழுதி போட்ட. எங்க?
அது அப்புறம் பெரியவங்களை கேட்டேன், தபால் நிலையம், போஸ்ட் ஆபீஸ்.
ஆமா, தபால் நிலையம். அதுதான் மாமா வந்தது.
ஆ
போன மாதத்தில பூனாவில் இருந்து போட்டின லெட்டரு ஒண்ணு.
ஆமாண்டி அங்க
அது போற வண்டிகளும் வர வண்டிகளும் பார்த்து பார்த்து புட்டு போச்சு கண்ணு. போய் வாங்க வாங்க மாமா, ஆமா எங்க செய்யலாமா, எதையப்போ இப்படி பார்க்கலாமா வாங்க. ஐயோ மாமா, அந்த லெட்டர் பார்த்தனே.
குளிச்சியா வரும்போது?
ஏன் உன்னை பார்த்த உடனே தான் வருது அது.
குளிச்சா என்ன? யாரு?
அவங்களுக்கு கேளு, எல்லாருக்கும் தெரியும்.
என்னண்ணா புண்ணியம் பண்ண வெளியே வந்தா நாலு தூரம் போடுது.
நான் வந்த உடனே வந்தது. நீ வந்தா புண்ணியம் பண்ணது, நான் வந்தா குளிக்கலன்னு அர்த்தமா?
கேட்டு பாரு.
உங்க அதே விடு.
இனி எந்த விடு, மாமா வரத்து விடு.
யோ, அந்த லெட்டர் பார்த்த உடனே மாமா பஸ்ல வருவாரோ, இல்ல கார்ல வருவாரோ, இல்ல வேன்ல வருவாரோ, இல்ல பைக்ல வருவாரோன்னு பார்த்து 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 என் கண்ணு பூத்து போச்சு மாமா.
ஆமா அப்படிங்க பைபாஸ்ல போனவள.
என் யோ,
மாமா நான் கார்ல பஸ்ல வரல.
வேற எப்படிதான் வந்த?
நான் எப்பேர் பார்த்த ஆளு, நான் அங்க வாழ்ந்த ரேஞ்ச் என்ன, என்னை பார்த்து கார்
எப்பேற்பட்டவர் நீ? ஆமா, எப்படிதான் வந்த?
அது வந்து நானு மேல பாருங்க பார், ஏரோப்ளான்.
வேற எப்படி? ஆமா, யோ, ஏரோப்ளைன், விமானம், வானூர்தி.
அந்த ஏரோப்ளான் வந்து நீட்டா நீட்டா மீன மாதத்துல இறங்கிட்டான்.
ஆமா, சரி.
அங்க ஆட்டோ பார்த்துச்சுறேன்.
ஆட்டு வாய் இல்ல, முதல்ல வாய்.
ஆட்டோ யார பார்த்துட்டான்.
ஆட்டோக்காரர் பார்த்துட்டார்.
சார் எங்க சார் போறீங்கடா?
சார் எங்க சார் போறீங்க?
எங்க அக்கா பொண்ணு என்ன பார்க்கறதுக்கு போறோமான்னு.
ஆமா, நானு.
அவங்க கேக்குறான் என்ன, நீ அக்கா பொண்ணு நீ பார்க்க போறியா இல்ல தூக்கி போட்டு
ஆமா, அட சொல்லாதடா பாவி.
பார்க்க போறேன்னு கேட்டான். அக்கா பொண்ணு ஃபர்ஸ்ட் நான் பார்ப்பேன், அது அப்புறம் எங்க சார் நடந்து போறீங்க?
ஆமா, ஏன் சார் வந்து போறீங்க?
நீட்டா வாங்க சார், இதுல ஏறுங்க சார், நீட்டா வாங்க சார், இதுல ஏறுன்றா
வாங்க சார். யோ, ஆட்டோக்காரர் வந்து இங்கே யார் சொன்னா?
சீட்ல. அடி நீ அடியாத பொண்ணு, நீ கூச போடுற
பின்ன இல்ல, நான் கூச போடல, சத்தம் போடுறேன்.
அடி உங்க அம்மா தலைவர் கூச போடுற.
சரி, இந்த பக்கம் நிக்கிறேன்.
இந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் தூரம் வந்தேன், சும்மா வண்டி பார்த்துச்சு.
இன்னும் கொஞ்சம் தூரம் வந்தேன். சும்மா இல்லையே. யோ,
நோ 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 இருந்தா நோ பேசிட்டு நோ இருந்தா சோறு போடுறா இரு நேற்று மணி பூண்டியில.
அட பாவி, அவர் எல்லாத்தையும் அவர் சாமான்லாம் எடுத்து வைக்கிறாரு பக்குவமா.
ஓ சரி
அவர் ஏன் தூக்க மாட்டேங்கிறாரு?
சரி அப்படியே ஏமா இன்னும் கொஞ்சம் தூரம் வந்தேன்.
இன்னும் கொஞ்சம் தூரம் வந்த.
ஆமா
தூக்கு நியாய மாட்டேங்கிறா.
சும்மா வண்டி பார்த்துச்சு.
டாடா சுமோ,
நீ டனி பேசினா நீ அங்க நீ என்னைய பார்த்து அடைகிற நீ
உன்னை இன்னைக்கு புள்ளாய் அவன் போய் நாத்து எடுக்க சொன்னா என்ன பேச தெரியாது மூக்கி சொன்னான்.
யார் நாத்து நானா?
இல்லை பின்ன நீ
இப்ப நான் போய் நான் ஏத்துனா
உன் மூஞ்சி பாக்ஸ் வழியே காட்டி கொடுக்குது. அதான்.
நம்மளுக்கு ஏறு ஓட்டுற வேலை தான்.
ஆமா, இது தெரியுமா?
ஆமா எத்தனையோ ஏக்கரா இருந்தாலும் போதும்.
சரி, டாடா சுமோ வண்டி வந்தது.
சரி அங்க வேணாம் சொல்லிட்டு சரி சும்மா வண்டி பார்த்துச்சு. சார் எங்க சார் நல்லா போறீங்க?
சார், ஏன் சார் வந்து போறீங்க?
எங்க சார் போறீங்கடா?
எங்க சார் போறீங்க?
நீடே அங்க பண்ண போறேன்.
யோ, கை இப்படி காமிச்ச கை ஓடிச்சிடுவேன்.
வாராஜா எங்கள் மனரோ.
யோ, உன்னை பார்த்த உடனே ஒரு ஆசை வந்துச்சு.
ஓ ஆ
அதனால நீ என்ன பண்ற மாமா, நீங்கள் வாருங்கள் வாருங்கள்.
ஓ மிருதங்க வாருங்க வாருங்க. எங்க வர சொன்னா?
நேத்த நெல்லு காய வச்சிருந்தா வார சொல்றேன் நான் உன்னை.
இல்ல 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 எனக்கு தெரியும்.
மாமா என்னன்னு
நாங்க மின்னத்துல நாங்க ஆடும் போதெல்லாம் எடுக்க வந்திருப்பேன் எங்க அண்ணன். அது ஒண்ணு எடுக்கும் போது அது கொத்திரி கொத்திரி ஆகும்னு நினைச்சேன் நானு.
வாருங்கள் கைத்தாருங்கள் மாமா.
வாருங்கள்.
வகையோடு வந்து நீ வை பாருங்கள் மாமா, வாருங்கள் வாருங்கள்.
பெரியவரா, பொறுமையா இறங்கி போக மாட்டியா?
என்ன பாவி எப்படி வரான் போதுமா?
ஆமா.
அவன் ஓடனா ஓடுறான்.
அங்கே சேர் இருந்தா.